அனைவருக்கும் வணக்கம். வைகாசி விசாகத்தன்று வெற்றிலை தீபம் இப்படி ஏற்றி பாருங்க, உங்களுக்கு சொந்த வீடு அமையும் மற்றும் நீங்கள் செய்கின்ற தொழிலோ அல்லது வேலைகளிலோ உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். எப்படி வெற்றிலை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா, இதற்கு தேவையானது ஒன்பது வெற்றிலை தேவைப்படும். நமக்கு எப்போது வைகாசி விசாகம் அப்படி என்றால் திங்கட்கிழமை அன்று ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி. நீங்கள் பூஜை செய்ய பூஜை செய்ய வேண்டிய நேரம் வந்து காலை நேரமும் வழிபாடு செய்யலாம், மாலை நேரமும் வழிபாடு செய்யலாம். காலை நீங்கள் வந்து ஒன்பது மணி வரை வழிபாடு செய்யலாம். மாலை ஆறு மணிலேருந்து ஒரு ஐந்து முப்பதுலேருந்து நீங்கள் வழிபாடு செய்ய தொடங்கலாம். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, முருகனுடைய படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதை நீங்கள் சுத்தப்படுத்திட்டு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து செவ்வரளி பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்துட்டு ஒன்பது வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த ஒன்பது வெற்றிலையும் நீங்கள் சுத்தப்படுத்திக்கிடணும். சுத்தப்படுத்திட்டு அந்த வெற்றிலை வந்து நீங்கள் வரிசையாக வைங்க. அதாவது முருகன் படத்திற்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு அதற்கு முன்னாடி நீங்கள் ஒன்பது வெற்றிலை நீங்கள் வரிசையாக வைத்துட்டு ஒன்பது அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒன்பது அகல் விளக்கும் ஒவ்வொரு வெற்றிலைக்கு மேலே ஒவ்வொரு அகல் விளக்கு வைத்து முடிந்தால் நெய் தீபமாக ஏற்றுங்க, அல்லது நீங்கள் நல்லெண்ணெய் தீபமாக நீங்கள் ஏற்றலாம். பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. ஒன்பது வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு நீங்கள் அடுத்து செய்ய வேண்டியது ஒரு ரூபா நாணயம் ஒன்பது நாணயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒவ்வொரு வெற்றிலைக்கு முன்னாடி, அதாவது தீபச்சுடருக்கு முன்னாடி ஒவ்வொரு ஒரு ரூபா நாணயமும் நீங்கள் ஒன்பது ஒரு ரூபா நாணயம் ஒவ்வொரு அகல் விளக்கு முன்னாடி நீங்கள் வச்சிருங்க. வைத்துட்டு பால் பாயசம் அல்லது பாலில் தேன் கலந்தோ அல்லது மாதுளம்பழத்தில் தேன் கலந்தோ நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ அதை வைக்கலாம். வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வை வைத்தா மட்டும் கூட போதும், உங்களுடைய விருப்பம்தான். நம்ம நெய்வேத்தியம் உங்களுக்கு எப்படி வைக்க முடியுதோ அப்படி நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். வைத்துட்டு மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் சரவணபவாய நமக அந்த மந்திரத்தை சொல்லலாம். கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். வேல்மாறல் படிக்கலாம், அல்லது திருப்புகழை ஏதோ ஏதேனும் ஒரு பாடல் படிக்கலாம். நமக்கு என்ன நமக்கு மந்திரம் சொல்ல முடியுதோ அந்த மந்திரத்தை நம்ம வந்து ஒரு குறைஞ்சபட்சம் இருபது நிமிடம் நம்ம சொல்ல வேண்டும். இருபது நிமிடம் சொல்லும்போது நமக்கு பல நன்மைகள் நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய அந்த விளக்குல பார்த்தீங்கன்னா முருகன் எழுந்தருள செய்து நம்மளுக்கு வந்து ஆசி கொடுப்பார். நம்மளுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். நீங்கள் சொந்த வீட்டிற்காக வழிபாடு செய்யலாம், அல்லது நீங்கள் வந்து தொழிலுக்காக நீங்கள் வழிபாடு செய்யலாம். வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரொமோஷனுக்காக வழிபாடு செய்யலாம். ஒன்பது அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அது அப்படியே நடக்கும். ஒன்பது ஏற்றலாம், ஆறு ஏற்றலாம். ஆறு வந்து பொதுவாக நம்ம முருகனுக்கு ஆறு தான் அதிகமாக ஏற்றுவோம். ஒன்பது ஏற்றுவது அதை விட சிறப்பாக இருக்கும். இந்த ஒரு முறை நீங்கள் ஏற்றி பாருங்கள். அல்லது பதினொன்று ஏற்றலாம், பன்னிரெண்டும் நம்ம ஏற்றலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து விளக்கு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றணும். எல்லாருமே கட்டாயமாக ஒன்பது அகல் விளக்கு வந்து ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். இப்போ நீங்கள் தீபம் ஏற்றிட்டு அந்த ஒரு ரூபா நாணயத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒன்பது ஒரு ரூபா நாணயத்தை வந்து நீங்கள் எடுத்து ஒரு மஞ்சள் நிற துணியிலையோ அல்லது சிவப்பு நிற துணியிலையோ முடிச்சு போல் கட்டி முருகனுடைய படத்திற்கு முன்னாடி நீங்கள் வச்சிருங்க.
உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறின பிறகு அந்த நாணயத்தை எடுத்து முருகன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற உண்டியில் நீங்கள் இந்த நாணயத்தை போற்றணும். அதுவரை உங்கள் பூஜையிலே முருகன் படத்திற்கு முன்னாடி இந்த முடிச்சு போட்டு நீங்கள் வச்சுருங்க. நிச்சயமாக இந்த வேண்டுதல் நிறைவேறும். ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு இந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். எப்படிப்பட்ட வேண்டுதல் இருந்தாலும் அது நிறைவேறும். இப்போ குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்களும் வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்ல ஒரு வருமானம் வேண்டும், பண பற்றாக்குறையாக இருக்குது, அதிகமான கடன் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பார் முருகர். நல்ல ஞானத்தை கொடுப்பார், நல்ல அறிவை கொடுப்பார். நிறைய பேர் வந்து கவலைப்படலாம், நமக்கு என்னடா இப்படி வாழ்க்கை இருக்கே அப்படின்ட்டு. சிறப்பாக வாழ்வதற்கு முருகன் வழிவகுத்து கொடுப்பார் உங்களுக்கு. அதனால் நம்பிக்கையுடன் இருங்க. உங்களுக்கான ஒரு வாழ்க்கை உங்களை தேடி நிச்சயமாக வரும். உங்களுக்கு பிடித்தது போல் அமையும். சில துன்பங்களும் தயக்கங்களும் ஒரு கவலைகளும் இருந்தாலும் அது நிச்சயமாக சரியாகும். எல்லாமே உங்களுக்கு பிடிச்சது போல தான் முருகர் உங்களுக்கு செய்து கொடுப்பார். அதனால் நம்பிக்கையுடன் இருக்கணும் எப்போதுமே. இந்த தீபம் ஏற்றிய பிறகு அந்த வெற்றிலையே உங்கள் வீட்டில் இருக்கிற செடியோ கொடியோ பக்கத்தில் நீங்கள் வந்து கால்படாத இடத்துல போற்றலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறை குப்பையிலுடன் சேர்த்து நீங்கள் போற்றலாம். கால்படாத இடத்துல நீங்கள் இந்த வெற்றிலையை வந்து போற்றணும். காய்ந்த பிறகு நீங்கள் எடுத்து போடலாம். அப்படி இல்லைன்னா மறுநாள் நீங்கள் எடுத்து போற்றலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.